அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் ஒட்டுமொத்த நாடு முழுக்க மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த சூழ்நிலையில நேற்று நடந்த பாதுகாப்பு செயலகத்துடைய ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு இந்தியா மிக முக்கியமான முடிவுகளை அறிவித்திருக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இதுவரைக்கும் எத்தனையோ போர்களை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்திருக்கிறது. சமீபத்தில் கூட உரி தாக்குதல் நிகழ்ந்தது, எத்தனையோ தாக்குதல்கள் நிகழ்ந்திருக்கிறது. இந்தோ பாகிஸ்தான் போர், கார்கில் வார் என்று பல போர்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிகழ்ந்திருக்கிறது. வாகா எல்லை எப்போதும் போல மூடப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்திய தூதர்களை திரும்பி வாங்குவது, பாகிஸ்தான் தூதர்களை திரும்பி அனுப்புவது, இதெல்லாம் சாதாரண நடவடிக்கை தான். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமான போரில் எடுக்கக்கூடிய சாதாரண நடவடிக்கை. ஆனால் முதல் முறையாக 65 ஆண்டு காலத்தில் சுதந்திரம் அடைஞ்ச இந்த காலத்துக்கு பிறகு முதல் முறையாக மோடி தலைமையிலான இந்த அரசு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம், இனி ஒரு சொட்டு தண்ணீர் பாகிஸ்தானுக்குள் செல்லாது என்று அறிவித்திருக்காங்க. இது ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தில் அடிமடியில கை வைக்கக்கூடிய முடிவாக மாறி இருக்கிறது. பாகிஸ்தான் மிகப்பெரிய கலக்கத்துக்கு உள்ளான்னு சொல்லி ஊடகவியலாளர்களும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய செய்தியாளர்களும் பேசியிருக்காங்க. இந்த இந்தியா சீனா இந்த ஒப்பந்தம், இந்த சிந்து நதி ஒப்பந்தம் என்பது மிக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற ஒப்பந்தம். சிந்து நதி இமயமலையுடைய கைலை மலையில தொடங்குது. அப்படியே அது காஷ்மீர் வழியாக உள்ள போய் பஞ்சாப்ல போய் அது கிட்டத்தட்ட 3650 கிலோமீட்டர் பாயக்கூடிய சிந்து நதி 3150 கிலோமீட்டர் பாகிஸ்தானில் மட்டும் பாயுது. எப்படி இங்கே கர்நாடகாவில் உற்பத்தியாகிற காவிரி தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக பாய்கிறதோ அதே போல சிந்து நதி பெரும்பான்மையாக பாகிஸ்தானில் ஓடுது. பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்தமான விவசாயத்தையும் தீர்மானிப்பது சிந்து நதி தான். கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட கிளை ஆறுகளை வைத்திருக்கிற சிந்து நதி பெரும் உணவு உற்பத்தி மட்டும் இல்லை, மின்சாரம், மீன்பிடித்தல் உள்ளிட்ட பல முக்கியமான பாகிஸ்தானுடைய தேவையை பூர்த்தி செய்வதே சிந்து நதி தான். சிந்து நதி இல்லை அப்படின்னா பாகிஸ்தான்கிற நாடு மிகப்பெரிய வறட்சி நாடாக மாறும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த முடிவை எடுப்பாங்களா என்கிற அளவுக்கு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டா மீண்டும் அதை திரும்பி பெற முடியாதா என்ன பெற முடியும்.
இந்த சிந்து நதி ஒப்பந்தம் 1960 இந்தியாவுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் அதே காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த அயூப் கான் என்பவருக்குமான ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் உலக வங்கியின் முன்னிலையில் போடப்பட்ட ஒப்பந்தம். ஒருவேளை ரெண்டு நாடுகளுமே தனித்து இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாது என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தீர்மானம். அப்போ இந்தியா இந்த ஒப்பந்தத்தை தனித்து ரத்து செய்ய முடியுமா அப்படின்னா இது தற்காலிகமாக ரத்து செஞ்சிருக்காங்க. ஒருவேளை இந்த ரத்தை எதிர்த்து போகணும் அப்படின்னா அவங்க உலக அளவில் இருக்கக்கூடிய உலக நதிநீர் ஆணையத்தை தான் நாட முடியும். உலக நதிநீர் ஆணையத்தை நாடி அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவங்களுக்கான நதிநீரை பெற முடியும். அது உடனடியாக சாத்தியமான உடனடி சாத்தியம் கிடையாது. எப்படி காவிரி பிரச்சனைக்கு நம்ம உடனடியாக சாத்தியப்பட்டு உலக நதிநீர் ஆணையத்தை நாட முடியாதோ அதே போல சிந்து நதிக்கான தங்களுடைய உரிமை எங்களுக்கு இருக்கு, இது எங்க கிட்ட தான் அதிகமாக பாயுது, சட்ட ரீதியாக எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு பாகிஸ்தான் எடுத்து வைக்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய காலம் எடுக்கும். ஆனால் அதுக்குள்ள பாகிஸ்தான் மிகப்பெரிய வறட்சியை சந்திக்கும். இது பாகிஸ்தானுக்கு வைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு செக்காக கருதப்படுது. அதே போல வாகா எல்லை மூடல், பலமுறை வாகா எல்லை மூடப்பட்டிருக்கு. ஆனால் பாகா அட்டாரி எல்லை, இந்த எல்லை மூடப்படுவதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து போகக்கூடிய நூல், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய பஞ்சு, இந்தியாவிலிருந்து போகக்கூடிய உணவு வகைகள், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய தானியங்கள், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய எல்லாம் தடைபடுகிறது. அதே போல ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு பாகிஸ்தான் வழியாக உணவுப் பொருள் வருது, ட்ரை ஃப்ரூட், இந்த ஃப்ரூட் சொல்றாங்களே உலர் பழங்கள் அது வருது. அதே போல் காய் வெங்காயம் வருது, பருப்பு வருது, மசாலா பொருட்கள் வருது, நிறைய கனிம வளங்கள் இந்தியாவுக்குள்ள கொண்டு வரப்படுது, அதுவும் தடைபட்டிருக்கிறது. இங்கிருந்தும் அங்கே போக முடியாது, அங்கிருந்தும் இங்கே வர முடியாது. ரெண்டு நாட்டுடைய பொருளாதாரம் இதில் மிகப்பெரிய உள்ள கிட்டத்தட்ட 3800 கோடி ரூபாய்க்கு மேலே பாதிக்கப்படும் என்று சொல்றாங்க. அதே போல இன்னொரு முக்கியமான முடிவு, இந்த 28 பேருடைய மரணத்துக்கு பிறகு இந்தியாவுடைய பாதுகாப்பு செயலகம் அறிவிப்பது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தின் கடற்படை, வான்படை, தரைப்படை உள்ளிட்ட அதிகாரிகளை நாங்கள் திரும்ப பெறோம், அவங்களுடைய பதவிகள் செல்லாது என்று அறிவிச்சிருக்காங்க. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தை உடனடியாக மூட முடியாம 50 அதிகாரிகள் இருந்தது 30 அதிகாரிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு அதிகாரிகளை உடனடியாக நீங்க திரும்பி பெறணும்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல பாகிஸ்தானியர்கள், இது வந்து சமீபத்தில் எடுக்கப்படாத ஒரு தூதரக எல்லை மூடப்படும், வாகா எல்லை மூடப்படும். ஆனால் சீனா இந்த சிந்து நதியினுடைய ஒப்பந்தம் ரத்து செய்தது போல 48 மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிலிருந்து திரும்பி செல்ல வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் அரசியல் ரீதியாக பாகிஸ்தானுக்கான மிகப்பெரிய நெருக்கடியாக கருதப்படுது. ஏன்னா ஆயிரக்கணக்கான பாகிஸ்தானியர்கள் வந்து பல்வேறு தொழில்கள் செய்வதற்காக இந்தியாவுக்குள்ள இருப்பாங்க. அவங்க உடனடியாக திரும்பி போகணும். எல்லாமே வந்து ஒப்பந்த அடிப்படையில், சார்ஸ் நாடு ஒப்பந்த அடிப்படையில் அவங்களுக்கு விசா கொடுக்கப்படுது. அந்த விசாவை நாங்கள் வந்து திரும்பி பெறுறோம். அதனால வந்து இனி விசா செல்லாது. உடனடியாக பாகிஸ்தானுக்கு 48 மணி நேரம், இப்போ அறிவிச்ச கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு, இன்னும் 24 2 நாளைக்குள்ள அவங்க மொத்தமாக திரும்பி போகணும் அப்படின்னு அறிவித்திருப்பது ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறி இருக்கிறது. இதன் மூலமாக இந்திய அரசு, பாதுகாப்புத்துறை, மோடி, அமித்ஷா, அஜய் தோவால் எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 28 பேருடைய மரணத்திற்கு ஏதோ ஒரு வகையில் பாகிஸ்தான் தான் காரணம் என்று நேரடியாக இந்தியா டிக்ளேர் பண்ணலை. ஆனால் மறைமுகமாக இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, வாகா அட்டாரி எல்லை மூடல், அதே போல பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் திரும்பி போகணும், பாகிஸ்தானிகள் திரும்ப போகணும், இந்தியா இது பாகிஸ்தான் கூடிய இந்திய தூதரகம் மூடப்படுகிறது என்ற அறிவிப்பின் மூலமாக பாகிஸ்தான் தான் இந்த 28 பேருடைய மரணத்திற்கு பின்னால் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது ஏன் டிக்ளேர் பண்றாங்க? எந்த அமைப்பும் நேரடியாக இதுவரைக்கும் நாங்க தான் பண்ணணும்னு சொல்லி ஒத்துக்கலை. இப்போ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு செஞ்சதுக்கு பாகிஸ்தான் பொறுப்பாக சொல்லி பாகிஸ்தான் சார்பாக அறிவிக்கப்படுது. நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, ஆனால் மறைமுகமாக அவங்களுக்கு பின்னால இருப்பீங்க அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய நபருடைய குற்றச்சாட்டு. ஆனா எத்தனையோ போர்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்திருக்கிறது. இந்திய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எல்லையில் அத்துமீறல் நடந்திருக்கிறது, ஆடு மேய்க்கிறவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஊடுருவல் நடந்திருக்கிறது, எவ்வளவு நடந்திருக்கிறது, பல ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போதெல்லாம் நடக்காத இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படாத ஒப்பந்தம் இப்ப ஏன் ரத்து செய்யப்பட்டது? ஏன் இப்போ உடனடியாக பாகிஸ்தானிகள் திரும்பி போகணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க? சிவிலியன்ஸை கொண்டிருக்காங்க. ஒரு நீ ஆம்பளையா இருந்தால் நேருக்கு நேர் மோதலாம், ஒரு ராணுவ வீரன் ராணுவ வீரன் மோதலாம், ஒரு நாடு இன்னொரு நாடோடு மோதலாம், துப்பாக்கி ஏந்தியனோட துப்பாக்கி ஏந்தியவன் சண்டை போடலாம். ஆனால் நிராயுதபாணியா நிற்கக்கூடிய மக்களோடு அவன் தீவிரவாதத்தை கையில வைத்துக் கொண்டு மக்களை சுடும்போது அதனால இது வந்து சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுச்சா, மக்களை கொண்டதுனால கொதிச்செழுந்து இந்தியா இந்த நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னா, இதுக்கு பின்னாடி பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் என்பவர் வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளிநாடு வாழ் பாகிஸ்தானிகளுக்கான ஒரு மாநாட்டை இஸ்லாமாபாத்தில் நடத்திருக்காங்க. அந்த மாநாட்டில் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒருபோதும் காஷ்மீரை நாம் விட்டு கொடுக்க முடியாது. உலகத்தில் யார் நினைச்சாலும் பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக காஷ்மீர் வருவதை தடுக்க முடியாது. எந்த காரணம் கொண்டும் காஷ்மீரில் இருக்கக்கூடிய எங்கள் சகோதரர்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நாம் வேறு, இந்துக்கள் வேறு. பண்பாட்டு ரீதியாக, உணவு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, உடை ரீதியாக எல்லாவற்றிலும் நாம் வேறுபட்டவர்கள். நம்முடைய வரலாற்றை நம்முடைய பிள்ளைகளுக்கு பாகிஸ்தான் எப்படி உருவானது, 1947 நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தியாகம் செய்தார்கள் என்பதை நம் பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் சொல்லி அவர் பேசிய பேச்சுகள் பாகிஸ்தானுக்குள்ளேயே சர்ச்சையாக மாறியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு கூடிய இந்துக்கள் சிறுபான்மையினர் என்று குறிப்பிட்ட அளவில் அவர் பேசியிருக்காரு. இது பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட இவருடைய பேச்சு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், காஷ்மீரில் வகுப்புவாதம் வருவதற்கும் பிரிவினைவாதம் வருவதற்கும் இவருடைய பேச்சுக்கள் காரணம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் கூட சில பேர் கண்டிச்சிருக்காங்க.
இந்த நேரத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சுகள் இப்பொழுது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது.
ताकि वो पाकिस्तान की कहानी ना भूलें। Well, our forefathers, they thought that we are different from the Hindus in every possible aspect of life. Our religion is different, our customs are different, our traditions are different.
அப்போ அசீம் முனீர் பேசிய பேச்சுகள், இந்த தாக்குதல் ரெண்டுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கு. அப்போ பாகிஸ்தான் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இந்தியா இந்த உத்தரவை போட்டிருக்கிறது. இப்போ பல பேர் பல கேள்வி எழுப்புறாங்க. ஏங்க, ஒரு பார்டரில் ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து ஒருத்தர் வந்து தாக்குதல் நிகழ்த்தியிருந்தா பாகிஸ்தான்லேருந்து வந்து ஊடுருவி தாக்குதல் நிகழ்த்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பஹல்காம் என்கிற ஏரியாவுக்கும் பாகிஸ்தானுடைய பார்டருக்கும் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் டீப் ஃபாரஸ்ட்டு, ஒரு அந்த பைன்மர காடுகள்னு சொல்கிறாங்க, டீப் ஃபாரஸ்ட்டு, அடர் காடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. அங்கே எப்படி ஊடுருவி வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஊடுருவி வந்தவன் ஒரு 10 நாள் 15 நாள் தங்கியிருந்து, இல்லை பல மாதங்கள் தங்கியிருந்து, இல்லை பல வருஷங்கள் தங்கியிருந்து கூட மெல்ல மெல்ல நகர்ந்து வந்திருக்கலாம். அதுக்கான லாஜிக்காக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்களுடைய ஒத்தாசையோ உதவியோ உளவு தகவலோ இல்லாமல் வந்திருக்க முடியாது. நேரடியாக அவன் அப்பியரன்ஸ் ஆகாமல் காட்டுக்குள்ளே பதுங்கிருந்து தாக்குதுங்க. அவங்க ஒருத்தர் மட்டும் நேரடியாக வந்ததாகவும் அவர் கூட அந்த குதிரை ஓட்டி சண்டை போட்டு வந்து அவரை வீழ்த்தும் போது துப்பாக்கியால் சுட்டு கொலைப்பட்டதாக தகவல் சொல்றாங்க. நேரடியாக மக்கள்கிட்ட 1 to 1 conversation நிகழ்த்தினாங்க, பேசினாங்க, மோடிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க அப்படின்னு பல பேர் எழுதினாங்க. அப்படிலாம் ஒரு தகவல் இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத தகவல். மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னு. அவன உள்ளூர் கட்ட பஞ்சாயத்துக்காரனா, ஏய் அடிச்சு உங்க அண்ணன் போய் சொல்றா அப்படின்னு சொல்றதுக்கு நாட்டினுடைய பிரதமர்கிட்ட அவங்க சொல்ற, அவங்க சுட்டுக் கொள்றது வந்து சிவிலியன். இப்போ ஏதாவது ஒரு ராணுவ தளபதி, ஒரு மேஜர், ஒரு ஜெனரல், ஒரு லெப்டினன்ட் கர்னல்லாம் உங்க மோடிட்ட போய் சொல்லுன்னு சொல்லலாம். அவன் சுட்டுக் கொள்றது யாருன்னே தெரியாத நமக்கு மோடியோட தெரியாம இருக்கலாம், அப்படி வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கான கான்வர்சேஷன் நிகழ்ந்துச்சா அப்படின்னு கூட அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஆனால் ஒரு தகவல் வந்து காட்டு தீயாக பரவியது. மோடிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாரு, மோடிக்கா போலோ அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவியது. இப்போ அந்த பெண்மணியை உறுதிப்படுத்துறாங்க. நாங்கள் வந்து எங்களை சுடும் பொழுது அவங்க மறைஞ்சு நின்று சுட்டாங்க. காப்பாற்றியது வந்து குதிரைக்காரங்க நிறைய, ஒரு குதிரைக்காரங்க இறந்து போயிட்டாரு. மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய குதிரைக்காரங்க ஒவ்வொரு 2 பேருக்கு ஒரு குதிரைக்காரன் போய் ஆகணும், ஒரு குதிரையில தான் அங்கே போய் ஆகணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30,000 பேர் அந்த பகுதிக்கு போவாங்களாம். ஒரு வருஷத்துக்கு 2 கோடி மக்கள் செல்லக்கூடிய பகுதி பகல்காம். நமக்கு இது வரைக்கும் கேள்விப்படலை. இப்போதான் போன வாரம் தான் கேள்விப்பட்டு போகலான்னு நினைக்கும் போது போட்டு தள்ளிட்டாங்க. போக இனிமேல் வாழ்க்கையில நீ போக முடியுமா? போனால் கூட ஒருத்தரும் போகக்கூடாதும்பாங்க. இது வந்து நமக்கு சிரிக்க முடியல, ஆனாலும் மிகப்பெரிய ஒரு வேதனை இருக்குது. என்னன்னா, அங்கே மரணம் அடைஞ்ச ஒரு அப்பாவை இழந்த ஒரு பையன், நானா நானா லவ் you நானா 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 அப்படின்றான். அந்த தகப்பன் இறந்து போனதை அவனால் ஜீரணிக்க முடியல. ஒரு 5 வயசு பையன் அவனுடைய காணொலியை பார்க்கும்போது இரவு உண்மையிலே தூக்கம் இல்லை.
26 வயசு, சண்டிகரை சார்ந்த இராணுவ கடற்படை தளபதி. கல்யாணம் முடிஞ்சு போன மாதம் 16ஆம் தேதி தான் திருமணம் நடந்திருக்கு. கல்யாணம் முடிஞ்சு சரியா 6 நாளில் ஹனிமூனுக்காக போயிருக்காரு மனைவியோட. அவரும் அவருடைய மனைவியும் அதே இடத்துல அந்த பகல்காமில் அந்த புல்வெளியில் கிராஸ்லேண்டில் அவங்க எடுத்த புகைப்படங்களும் காணொலி காட்சிகளும் சமூக வலைதளங்கள் இப்போது பரவி கொண்டிருக்கிறது. தன் மனைவியை ஆசையை தூக்கி முத்தமிட்ட அந்த காட்சிகளை தன்னுடைய சமூக அவங்களுடைய ஃபோன்லேருந்து வெளிவந்திருக்கிறது. கடைசி நொடி, அவருடைய கடைசி நொடியில் அவ்வளவு ஆசை பாசமாக அவங்க இருந்திருக்காங்க. யார் சுடுறா, எதுக்கு சுடுறான், என்ன காரணத்துக்காக சுடுறான், எதுக்காக நம்ம சாகணும்னு தெரியாம ஒரு தளபதி செத்து போயிருக்காரு. வினய் நர்வல் அப்படிங்கிற 26 வயது அந்த கடற்படை தளபதியுடைய உடல், அதிகாரியுடைய உடல் வந்து சந்தன பேழையில் வைக்கப்பட்டிருக்கு. அவங்க மனைவி ஹிமான்சி 24 வயசு பொண்ணு, ஒரு அரசு பள்ளியில் அங்கே ஆசிரியராக பணி செய்கிறாங்க. அவங்க போய் அந்த இடத்துல நின்று கதறி அழுத காட்சிகள் இந்த 28 பேரை கொலைக்கு காரணமான எவனாக இருந்தாலும் அவனை வந்து எந்த எல்லைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை எல்லாருக்கும் உருவாக்குது. ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் 140 கோடி மக்களும் இந்த புள்ளியில தான் நிற்கிறாங்க. எந்த மாற்றுக்கருத்தையும் யாருக்கும் இருக்க முடியாது. இதில் வந்து ஜஸ்டிஃபிகேஷன், இதில் வந்து மாற்றுக்கருத்து அப்படின்னு எவனுக்கும் இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் 28 ஊர், 28 குடும்பங்கள், 28 பின்னணி கொண்டவர்கள், ஒரே ஊர்க்காரங்க இல்லை, எல்லா ஊர்லேயும் இன்னைக்கு இலவு செய்தி கேட்டால் அவங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து 6 நாளைக்கு முன்னாடி கல்யாணமான ஒரு பெண்ணினுடைய வலி எவ்வளோ வேதனை இருக்கும். ஆசை ஆசையாக ஹனிமூனு போன இடத்துல கண்ணுக்கு முன்னாடி முத்தம் கொடுத்த கணவன் இல்லைன்னா அந்த வலியை ஜீரணிச்சு கூட பார்க்க முடியல. அது அந்த 5 வயசு குழந்தைக்கு அவங்க அப்பா இறந்து போனதே தெரியாமல் அழுதுகிட்டு இருக்காங்க, நானா நானா I love you நானா அப்படின்னு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த வாகா எல்லை மூடல், இந்த போக்குவரத்தை தடை செய்வது, உணவுப் பொருளை தடை செய்வது, நீரை தடை செய்வது, இந்திய தூதரகத்தை மூடுவது, பாகிஸ்தான் தூதரகத்தை மூடுவது, இது மட்டும்தான் தீர்வா? இல்லை ஒட்டுமொத்தமான தீவிரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்தியா என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிற கேள்வி இப்பொழுது ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய கேள்வி. தொடர்ச்சி அந்த தீவிரவாதம் பயங்கரவாதம் என்று கேள்விப்பட்டு இருக்கோம். அந்த தீவிரவாதத்திலும் பயங்கரவாதத்திலும் இந்த 28 பேர் பாதிக்கப்பட்டதை போல உண்மையான விக்டிம்ஸ் யார் அப்படின்னா, இந்த தீவிரவாதத்தாலும் பயங்கரவாதத்தாலும் உண்மையா 28 பேர் மரணம் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அது கொடும் மரணம், சுற்றுலா போன இடத்துல இறந்து போன மரணம். ஆனால் இந்த 28 பேருடைய மரணத்தை தாண்டி நித்தம் நித்தம் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்தியாவை நேசிக்கக்கூடிய காஷ்மீரிகள். தீவிரவாதம் பக்கம் கொஞ்சம் அவங்க அந்த பக்கம் சாஞ்சா இந்திய இராணுவம் அவங்களுக்கு மொத்தமாக காலி பண்ணிடும். இந்திய இராணுவத்திற்கு முழுமையாக உதவி செய்யலாம்னு தெரிஞ்சா இவன் இராணுவத்துடைய ஆளுன்னு சொல்லி தீவிரவாத எந்த நேரமும் தாக்குதல் செய்வான். ஏன்னா அவன் ஸ்பெல் பண்றான். தீவிரவாதம் பக்கம் நிற்க முடியாது, இராணுவத்தின் பக்கமும் முழுமையாக நிற்க முடியாது. அவர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கே, தங்களை சர்வைவல் பண்ணிக்கொள்வதற்கே நித்தம் நித்தம் தடுமாறுறான்.
ஏற்கனவே வந்து தொடர்ச்சியான தாக்குதல்களில் தங்களுடைய பொருளாதாரத்தை வந்து முழுக்க காஷ்மீரில் மிக முக்கியமான பொருளாதாரம் சுற்றுலா. இந்த சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய மக்கள் வீடுகளை வாடகைக்கு விட்டு உணவு தயாரித்து கொடுத்து டூரிஸ்ட் கைடாக இருந்து, எப்படி கொடைக்கானலோடு பூர்வகுடி மக்களுக்குன்னு எந்த இது இல்லாமல் டூரிஸ்ட் கைடாக மட்டும் இருக்கணும், அப்படி காஷ்மீரிய மக்கள் டூரிஸ்ட் கைடாக தான் பெரும்பாலும் இருக்கிறான். இந்த குதிரை ஓட்டியாக, அப்புறம் அந்த கழுதை போலவே ஒரு கோவேரி கழுதைன்னு இருக்குது, அது மாதிரியான இதை வச்சுக்கிட்டு அதில் வேலை பார்த்து கொண்டு இந்த மாதிரியான வேலை, சின்ன சின்ன உணவுப் பொருட்களை தயாரித்து கொடுப்பது, ரெசார்ட்டு ஹோட்டல் புக் பண்ணி கொடுக்குறது, இந்த அப்புறம் டூரிஸ்ட் கைடாக கூப்பிட்டு போகிறது, இந்த பணியை செய்து கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த ஆர்டிகல் 370 வந்த பிறகு ஓரளவுக்கு சுற்றுலா வந்து வர ஆரம்பிக்குது. காஷ்மீரில் பிரச்சனை இல்லை, தாக்குதல்கள் குறைஞ்சிருக்கிறது அப்படின்னு இந்த புல்வாமா தாக்குதல் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓஞ்சி இந்த கொரோனா காலகட்டம் முடிஞ்சு இந்த 2 வருஷமாக தான் கொஞ்சம் சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்குள்ளே போகிறான். சுற்றுலா பயணிகள் போன பிறகுதான் 40 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக போர், சண்டை, கார்கில் கலவரம், அது இதுன்னு போய் கொஞ்சம் நிம்மதியாக அவன் தன்னுடைய பொருளாதாரத்தை பார்க்க தொடங்கிய காலகட்டத்தில் இன்றைக்கு மீண்டும் இந்த தாக்குதல் 40 வருஷம் ஒட்டுமொத்தமான காஷ்மீர் மக்களையும் பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்பது யதார்த்த உண்மை. இதில் யார் உண்மையிலே பாதிக்கப்படுறா? இப்போ நாம இங்க இருந்துட்டு பேசுகிறோம், தமிழ்நாட்டில் சேஃபாக உட்காந்துக்கிட்டு நம்மகிட்ட இருந்து 5000 கிலோமீட்டர் தாண்டி 10,000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஊரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாம சேஃபாக இருக்கிறோம். நம்மளை விட அங்கே மிக முக்கியமாக பாதிக்கப்படுவது தீவிரவாதிகள். அவன் எப்படி தப்பிச்சு ஓடிடுறான், செத்தா கூட அவன் இன்னொருத்தன் வேற ஒருத்தனை கை காட்டு போகிறான். பாகிஸ்தான் அங்கே வந்து பாதுகாப்பாக இருக்குது. இந்த எல்லை மூடல் இதெல்லாம் தாண்டி உண்மையிலே இந்த சிக்கல்ல, இந்த காஷ்மீரிய பாகிஸ்தானிய சிக்கல்ல, இந்த தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்களில், இந்த பல்வேறு அமைப்புகளுடைய சிக்கல்களில் உண்மையாக பாதிக்கப்படுவது காஷ்மீரிய பூர்வகுடி மக்களும் இந்தியாவுடைய இராணுவமும். இராணுவம் பலியிடாகுது, இராணுவம் பாதிக்கப்படுது, இராணுவ வீரன் மரணம் அடைகிறான். அதே போல காஷ்மீர்கள் பாதிக்க, 2 பேர் தான் உண்மையான விக்டிம்ஸ், அவங்க தான் உண்மையான பாதிப்புக்கு உள்ளானவர்கள், இராணுவ வீரர்கள், அதே போல காஷ்மீரிய மக்கள். இவர்களுக்கு உறுதியான ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற நிலைப்பாடு எடுக்கப்பட வேண்டும். இந்தியாவுடைய பாதுகாப்பு சமரசம் இல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுல முழு மூச்சையாக எந்த அரசா இருந்தாலும் அது இறங்கி நிற்கணும். மோடி இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு பீகார்ல, இந்த தாக்குதலுக்கு உள்ளான யாரா இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் பதில் தாக்குதல் கொடுப்போம், அவங்களுக்கான மிக மோசமான பதில் தாக்குதல் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. இது வெறும் அறிவிப்போடு நிற்காமல் கலையோடு, வேரோடு, வேரடி மண்ணோடு தீவிரவாதம் பயங்கரவாதம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது அகற்றப்பட வேண்டும். இதெல்லாம் தாண்டி சில உண்மைகளை வெளிப்படையோடு கேட்டா, சந்தேகங்களை கேள்விகளை கேட்டா கூட, நீ பாகிஸ்தானுக்கு போ, நீ ஒரு இஸ்லாமிய கைகூலி, நீ பிரியாணிக்காக பேசுற, இஸ்லாமியர் ஓட்டுக்காக பேசுற, உருட்டாத அப்படின்னு பல பேர்.
நாம கேட்பதை விட வலதுசாரி சித்தாந்தவாதியாக பாஜகவுடைய ஆதரவாளராக நான் ஏன் மோடியை ஆதரிக்கிறேன் என்று புத்தகம் எழுதிய யூடியூபர் மாரிதாஸ் கேட்டிருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய துணை இராணுவம் ஒரு தனிநபர்களை பாதுகாக்கிற நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அரசியல்வாதியுடைய வாரிசுகளுக்கும் பாதுகாப்பு பணி செய்றீங்களே, துணை ராணுவம் என்ன அல்லக்கையாங்கிற கேள்வியை மாரிதாஸ் கேட்டிருக்காரு. இப்போ மாரிதாஸ் என்ன இஸ்லாமிய கைகூலியா? மாரிதாஸ் பாகிஸ்தான் ஆதரவாளரா? மாரிதாஸ் என்ன இஸ்லாமியர் ஓட்டுக்காக பேசுறாரா இல்லை பிரியாணிக்காக பேசுறாரா? அவர் கேட்கிற கேள்வியில லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு ஒரு நடிகருக்கு ஒரு நடிகைக்கு 10 பேர் புடை சொல்ல துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வந்து துணை ராணுவம் வருது. அப்படி ஒரு தனி மனிதனுக்கு வருது. அப்போ தனி மனிதனுடைய பாதுகாப்பு இங்கே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குல்ல. துணை ராணுவத்துடைய நேரமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற உழைப்பும் அவருடைய ஆற்றலும் அவருக்கு கூடிய பொருளாதாரம் எல்லாத்தையும் இப்படி விஐபிகளுக்காக விவிஐபிகளுக்காக அரசியல் நடிகர்களுக்காக வீணடிக்காதீங்க அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம எழுப்ப வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. அவன் தேவைப்பட்டால் தனியார் பாதுகாப்புகளை வச்சுக்க போறான், எவ்வளோ செக்யூரிட்டி அமைப்புகள் இருக்கிறது வைத்துக்கொள்ள போறான். நீங்க எதுக்கும் இந்தியாவுக்கு என்று வேலை செய்ய வந்த துணை இராணுவத்தை அவனுடைய உழைப்பை வீணடிக்கிறீங்க அப்படிங்கிறது மாரிதாஸ் அவர்கள் கேட்டது மிக நியாயமான கேள்வி. அந்த கேள்வியின் தொடர்ச்சியாகவே இந்த சம்பவத்தின் பின்னால பாதுகாப்பு குறைபாடு இருக்கு என்பதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இந்த தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், இந்த பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த 28 பேரையும் கொன்னானுங்கள அந்த அயோக்கிய நாய்க, அந்த நாய்களுக்கு பின்னாடி பயங்கரவாதம் தீவிரவாதம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. நிச்சயமா 100 விழுக்காடு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இது அரசியலாகவும் ஆக்கப்படுது. அந்த அரசியல் இந்தியாவுடைய ஒற்றுமைக்காக பார்க்கப்படுது. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு, எல்லா சமூகமும் மதமும் இணைந்து வாழக்கூடிய நாடு, அந்த நாட்டுக்காக அந்த அரசியல் பேசப்படுதுன்னா அது வரவேற்கிறோம். ஆனா இதை வச்சு பிரிச்சிடலாம், இதை வச்சு பிரிவினையை உருவாக்கிடலாம், இதை வச்சு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரான அரசியலை பண்ணிடலாம்னு நினைப்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தை இப்போ செய்யக்கூடாது. இன்னைக்கு உண்மையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், வெளிப்படையாக சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு முறையும் தங்கள் நேர்மையை நிரூபிக்க, நாட்டுப்பட்டை நிரூபிக்க தள்ளப்படுறாங்க. தங்களுடைய தேசப்பற்றை காட்டுவதற்கு தள்ளப்படுறாங்க. இந்த நேரத்தில் வம்படியாகவே ஒவ்வொரு இஸ்லாமியரும் வந்து தன் தேசப்பற்றை காட்டி ஆகணும். இந்தியா மீது பற்றை காட்ட இப்போ என்ன ஸ்டாண்ட் நீ எடுக்கிற, நீ எங்க நிற்கிற, தீவிரவாதம் பக்கம் நிற்கிறியா, இது பக்கம் நிற்கிறியா? உண்மையிலே அதாவது அவனுக்கு சம்பவமே இருக்காது, அது அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனால் அவனை நிர்பந்திக்கப்படுறான். இன்னைக்கு அவன் யார் பக்கம் நிற்கிறான்? பாகிஸ்தான் பக்கம் நிற்கிறியா? அப்போ ஒரு விளையாட்டில் கிரிக்கெட் விளையாடினா கூட கிரிக்கெட்டில் முஸ்லீமா அவன் பாகிஸ்தான் பக்கம் நிற்பான் அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் தன் தேசப்பற்றை காட்ட இந்தியாவில் கூடிய இஸ்லாமியர்கள் தள்ளப்படுறாங்க என்கிற அப்பட்டமான உண்மை, அந்த உண்மையில ஒவ்வொரு இஸ்லாமியரும் இன்னைக்கு பரிதவிச்சு போயிருக்காங்க. இந்த தாக்குதல்களில் நிலகுலிஞ்சு போயிருப்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இஸ்லாமியர்கள் தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.